புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
பட்டியலின ஆதி ஆந்திரா பிரிவை சார்ந்த பெண்ணை கற்பழித்ததோடு மட்டுமல்லாமல் கட்டாய கருக்கலைப்பு செய்த இளைஞர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அம்பேத்கர் மக்கள் படை நிறுவன தலைவர் மதிப்பரையனார் சென்னை வேப்பேரி காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தார். சென்னை நங்கநல்லூரை சார்ந்த இருபத்தைந்து வயதுடைய நாகலட்சுமி என்பவர் தாயின் பாதுகாப்பில் வாழ்ந்து வருகிறார். இவரை ஆதிக்க ஜாதி மலை ராஜன் என்பவர் காதலிப்பதாக கூறி கற்பழித்து சுமார் இருபத்தி ஒன்பது லட்சம் ஏமாற்றியது மட்டுமல்லாமல் அவரால் ஏற்பட்ட கர்ப்பத்தை கட்டாய கருக்கலைப்பு செய்துள்ளார். இது குறித்து பாதிக்கப்பட்ட பெண் அப்பகுதி மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் தன்னை சந்தித்தார். இந்நிலையில் காவல் நிலையத்திற்குள் எங்கள் இயக்கம் சார்பில் சென்று முறையாக நடவடிக்கை எடுக்க கோரியும் நடவடிக்கை எடுக்காததால் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு கொடுத்துள்ளோம். எனவே புனித தோமையார் காவல் நிலையத்தில் உள்ள மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் மற்றும் சரக்கு உதவி ஆணையாளர் ஆகியோர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சென்னை பெருநகர காவல் ஆணையரிடம் மனு அளித்துள்ளோம். அவர் அதற்கு தகுந்த நடவடிக்கை எடுப்போம் என்று உறுதியளித்துள்ளார் என்று கூறினார்.
ஆ தாழ்த்தப்பட்ட சாதிக்கு உனக்கு எங்கள் சாதி பையன் கேட்குதா, கல்யாணம்லாம் பண்ண முடியாது, வச்சுட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. இது சம்ம சம்பந்தமாக மவுண்ட் காவல் நிலையத்தில் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி புகார் கொடுத்தோம். விசாரிக்கவே இல்லை. விசாரணை என்ற பேரில் அந்த பையனை வரவழைச்சி காவல் நிலையத்தில் இந்த பெண்ணுக்கு பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் பேரம் பேசுகிறார்கள். இந்த பாதிக்கப்பட்ட பெண் எனக்கு பணம் தேவையில்லை, திருமணம் தான் வேண்டும் என்று கூறவே போ எக்கேடுனா கெட்டு போன்னு சொல்லிட்டு மவுண்ட்டு உமன் விங்கு ஆய்வாளர் ஜெயசித்ர கலாதேவி என்பவர் எக்கேடுனா கெட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை அதோடு முடிச்சு விட்டு இவர்கள் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எந்த நியாயமும் வழங்கவில்லை. மீண்டும் மார்ச் அஞ்சாம் தேதி சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் வந்து மீண்டும் ஒரு புகார், கமிஷனர் அலுவலகம் வந்து புகார் கொடுத்தது. இந்த கம்ப்ளைண்ட்டு கொடுத்தோம். அஞ்சாம் தேதி திருப்பி விசாரிக்காமல் இருந்து டிசியை நானே போய் நேரில் சென்று பார்த்த பிறகு தேசி உட டிசி உடனடியாக அந்த காவல் நிலையத்துக்கு ஃபோன் போட்டு இன்றைக்கே விசாரணை செய்யுங்கன்னாங்க. விசாரணை செய்கிறேன்ற பேரில் வந்து இரண்டு கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்குறோம். இன்றைக்கு கொடுத்ததோட மூன்று கம்ப்ளைண்ட்டு. முதல் கம்ப்ளைண்ட்டு பிப்ரவரி இருபத்தி மூணு, இரண்டாவது கம்ப்ளைண்ட்டு மார்ச் அஞ்சு, இன்றைக்கி வந்து ஏப்ரல் ஒன்று. அந்த இரண்டாவது கம்ப்ளைண்ட்டை வந்துலாம் விவரமாக எழுதியிருக்கிறோம். முதல் கம்ப்ளைண்ட்டு இந்த பெண்ணை எப்படியாவது சேர்த்து வாழ வைப்பாங்கன்றதுக்காக ஜாதி மாதிரி க கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்ற மாதிரியும் என்னை ம கற்பழித்து கருவை கலைத்து விட்டார் என்றாவே கொடுத்தாங்க. இதற்கு என்ன எஃப்ஐஆர் போட்டுக்கிறாங்கன்னா, அவங்க ரொம்ப மோசமாக அந்த ஏசி வந்து மவுண்ட்டு ஏசி முரளி என்பவர் இந்த பெண்ணினுடைய புகாரை படிப்பதும் இல்லை, புகாரின் உள்நோக்கத்தை அறிவதும் இல்லை, இந்த பெண்ணினுடைய குறையை கேட்பதும் இல்லை. அவர் இஷ்டத்துக்கு ஃபைவ் not six cross ஒன்றும் ஃபோர் செவன்டீன் போட்டு வழக்கு எஃப்ஐஆர் பதிவு செய்திருக்கிறார். நாங்கள் புகார் கொடுத்தது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்ட பிரிவு படி வழக்கு பதிவு செய்யணுன்ட்டு. அதை காதிலே வாங்கல. ரெண்டு பெட்டிஷன் கொடுத்தோம். அந்த ஏசி காதில் வாங்குறதில்ல, அந்த இன்ஸ்பெக்டரும் காதில் வாங்குறதில்ல. குற்றவாளிக்கு உடந்தையாக அவர்கள் ச வேலை செய்கிறாங்க. ஆகையால் அந்த இரண்டு பேர் மீது, உதவி ஆணையாளர் முரளி மீதும் மகளிர் பிரிவு ஆய்வாளர் ஜெயசித்ரா கலாதேவி மீதும் சட்டப்படியான நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு வேறு அதிகாரிகளை நியமித்து மறு விசாரணை செய்து இந்த புகாரின் உண்மைத்தன்மையை அறிந்து எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு சென்னை பெருநகர காவல் ஆணையரகத்தில் வந்து மனு கொடுத்துள்ளோம்.
நம்மகிட்ட அவங்க சொந்தக்காரர்லாம் பேசுவாங்க. கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு தான் சொன்னாங்க. கடைசியில வந்து ஜாதி பிரச்சனை, நாங்க ஏத்துக்க மாட்டோம். புடவெல்லாம் வச்சாங்க. அவங்க அம்மாலாம் வந்து பேசுனாங்க. பூலாம் முடிச்சாங்க. இப்ப வந்து ஜாதி பிரச்சனை, என் பையனை குடுக்க மாட்டோம். நீங்க கொல்ட்டி, தெலுங்காரு, நாங்க தேவர் ஜாதி. நாங்க தெரிஞ்சோ தெரியாமையோ எல்லாம் பண்ணிட்டோம். என் புள்ள தெரியாம பண்ணிட்டான். உங்க வீட்டு நாயா ஏத்துக்கோங்க. ம மன்னிச்சு விட்டுருங்க. பத்தி டேப்லெட் வாங்கிட்டு வந்து குடுத்தாரு. ஆ. வீட்டால தான் போய் கான்டாக்ட் பண்ணோம். அவங்க வீட்டால அவங்க மாமா சேர்த்து வச்சு கல்யாணம் பண்றேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு ஜாதிய பத்தி பேசுறாரு.
அவங்களும்
அதுக்கப்புறம் அவன் வரமாட்டான். அவன் இங்க இல்ல. அவங்க அப்பாவுக்கு திருப்பி ஹார்ட் அட்டாக் சீரியஸா இருக்காருன்னு சொல்லிட்டு லீவ் போட்டு போயிட்டாரு. நாங்க வேலைக்கு போனதுக்கு இல்லம்மா இந்த மாதிரி லீவ் எடுத்து காட்டினாங்க. ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு வேலைக்கு வந்தாகணும், வேலையிலேருந்து எடுத்துருவாங்கன்றதுக்கோசம் ஃபோன் ஆன் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி அவர் வந்து எனக்கு கால் பண்ணல. அவங்க மாமா கான்டாக்ட் பண்ணாரு. அவன் எங்க வீட்டாளுங்கெல்லாம் போனோம். அவங்க வீட்டாளுங்கெல்லாம் வந்தாங்க. அவரை வரவேன்னா அவரை வர வைக்கல. உன்னை வந்து அவனுக்கு பிடிக்கலையாம், உன்கிட்ட வர பயப்படுறான், எதுக்குன்னு தெரியல. எட்டு வருஷமா லவ் பண்ணது எல்லாம் பண்ணது சுத்தந்தெல்லாம் உண்மையா, ஆனா இப்ப பிடிக்கலையாம், இப்ப வரமாட்டானா. அப்புறம் நாங்க எல்லாம் மகளிர் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம், அங்க வந்து பேசிக்க சொல்லுங்க. அப்ப எப்படி வரமாட்டாங்கன்னு சொல்லி வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் மகளிர் ஸ்டேஷன்லயுமே ரெண்டு முறை வர வைக்கல. இவங்க மட்டும் தான் வந்து பேசுனாங்க. உள்ள போயிட்டு என்னான்னு தெரியல. மூணாவது முறையிலேருந்து தான் ஒரு நாலு தடவை வர வச்சாங்க. வர வச்சு அவங்க எங்களை பேசவே விடலை. போலீஸ் ஸ்டேஷன்ல பேச விடுவாங்கன்னு பார்த்தா பேச விடாம அவனுக்கு பிடிக்கல, அவன் ஜெயிலுக்கு போக தயாருன்னதும் இவங்க அவன் ஜெயிலுக்கு போவான், அவன் கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லையா, ஜெயிலுக்கு போட்டோம், என்ன பிரெயின் வாஷ் பண்றாங்க. பேச விடுங்க, நான் காம்ப்ரமைட் பண்றேன், காம்ப்ரமைட் ஆவாருன்றேன், அது எப்படி ஆவான், அவன் தான் ஜெயிலுக்கு போறான்றது இன்ஸ்பெக்டரும் சொல்றாங்க. அதே தான், இப்படி இவ்வளோ பண்றவன் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணாம இவன் உனக்கு தேவையா அப்படி இப்படின்றாங்க.
நீங்க என்ன சொல்லுவாங்க? நடவடிக்கை எடுக்கணும்.
அதுதான் என் நடவடிக்கை எடுங்க. எஸ்சி எஸ்டி கேஸ் தான். ஜாதியை பத்தி பேசி தான் அவங்க வந்து விட்டு போயிட்டாங்க. ஆனா ஜாதியை பத்தி வந்து போட மாட்டிருக்காங்க. அதை ரெக்கார்டை காட்டினதுக்கு அப்புறம் அவன் பேசுனது வேணும்ல, அவன் வந்து நேர்ல தான் பேசினான். அந்த அந்த பதட்டத்துல நாங்க எப்படி ரெக்கார்ட் எடுக்க முடியும்?
அதுதான்.
பணம் ஏதாவது உங்கள்ட்ட இருந்து வாங்கினாங்களா? எவ்வளோ வாங்கினாங்க?
ஆ இருபது லட்ச ரூபா கிட்ட வாங்கியிருப்பார் எட்டு வருஷத்துல.
எதுக்காக நீங்க கொடுத்துருந்தீங்க?
ஆமா, எல்லாத்துக்குமே வீடு கட்டுறதுக்கு, ஆ செலவுக்கு இல்லை. அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்ல, அப்போ அவங்க அம்மாவுக்கு ரீசனாக அவங்க அம்மாவுக்கு இப்போ உடம்பு சரியில்லை மூணு மாதத்துக்கு அப்புறம் அப்பயும் கொடுத்தேன். அது மட்டும் தான் நான் ஜிபேல அனுப்பிச்சது எல்லாமே. மீதி எல்லாம் கையில் கொடுத்தது தான்.
இந்த எவ்வளோ வருஷமா இப்போ அவரை பார்க்காம இருக்கீங்க?
எவ்வளோ வருஷம் இல்லை, ஒரு மாதம் தான்.
ஒரு மாசமா தான் பார்க்காம இருக்கீங்க. தலைமறைவா இருக்கிறாரு இப்போ.
ஆமாம், ஊருக்கு அனுப்பிச்சிட்டாங்க, இங்கே இல்லை.
ஆமாம், தலைமை.
நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் வேலையும் எடுத்துட்டாங்க போல். வேலை மேலே எங்கள் வீட்டு ஆளுங்கெல்லாம் போய் இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. வேலையிலேருந்து இது பண்ணிட்டு அவங்க அக்கா வீட்டில் வச்சிருந்து இப்போ ஊரில் தான் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
வேற ஏதாவது காவல்துறையில என்ன சொல்றாங்க உங்ககிட்ட? பொலிட்டிக்கல்.
அவர்.